ஏ மூதேவி, அதன்னா ஒன்று அறிவுன்றது இருக்குதா இல்லையா? நல்லா மூஞ்ச பத்தியா, நல்லா மூதேவி மூதேவி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் பல பேர் வந்து பலரை வந்து பயங்கரமாக இந்த மாதிரி திட்டிருக்காங்க. அது என்ன பயங்கரமாக அப்படி மூதேவின்ற வார்த்தை வந்து அவ்வளோ ஒரு அபசகனமான வார்த்தையா, ஒரு அமங்கலமான வந்து வார்த்தையா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இதை வந்து பல நூறு ஆண்டுக்கு முன்னாடி பல பேரோட சூழ்ச்சியால் இந்த பேர் ஒரு அமங்கலமான பேர் ஆயிடுச்சு. அதுக்கு எடுத்துக்காட்டாக வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து பெருக்கிறோம், இல்லை வந்து ஒரு கழுதையை வந்து பார்க்குறோம், இல்லை காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறோம், இது எல்லாத்துக்கும் ஒரு கனெக்ட் பண்ணுற மாதிரி விஷயம் வந்து நடந்திருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஒன்றா ஒரு எண்ணெய்ப்பார் யோகம் வரும்னு சொல்லிட்டு கழுதை ஃபோட்டோலாம் வச்சுருப்பாங்க. எண்ணெய்ப்பார் யோகம் வரும்னா எப்படி யோகம் வரும்? உழைச்சா வரும். இங்கே பார்த்தாலே வரும்னு போட்டுருவோம். ஏன் அப்படின்னா வந்து இதுக்கும் மூதேவிக்கும் சம்பந்தம் இருக்குது. அது என்னன்றது சொல்கிறேன். அப்புறம் வந்து கா கா கான்னு சாப்பாடை வந்து காக்கா வைப்போம். ஏன்னு கேட்டால் நம்ம மூதாதையர்கள் வந்து காக்காவாக மாறி வந்து சாப்பிடுது, அதுக்காக நம்ம வைக்கிறோன்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த இடத்தையே வந்து மூதேவி உள்ளே வராங்க. அப்புறம் அடுத்தது என்னன்னா, நம்ம பெருக்கிறோம், பெருக்கிட்டு அந்த தொடப்பத்தை மிதிச்சிட்டோம் அப்படின்னா வீட்டில் வந்து தொடப்பத்தை மிதிக்காத, அறிவு கட்ட தொடப்பத்தை ஏன் மிதிக்கிற, கொஞ்சமாவது அறிவு இருக்குதா அப்படிலாம் திட்டுவாங்க இல்லையா? அது ஏன் அப்படின்னா இங்கேயே வந்து மூதேவி வராங்க. மூதேவின்றவங்க மூத்த தேவியை தான் வந்து மூதேவின்னு சொல்கிறாங்க. இந்த மூத்த தேவி வந்து அவரோட கையில் வந்து தொடப்பம் வச்சிருக்கிறதாகவும், கழுதையை வந்து வாகனமாக யூஸ் பண்ணதாகவும், அதே மாதிரி வந்து இந்த காக்கை கொடியை வந்து யூஸ் பண்ணதாகவும் சொல்கிறாங்க. காக்கை கொடினா வந்து சேவற்கொடி ஒன்று முருகர் இருக்கார் இல்லையா, அவருக்கு எப்படி சேவற்கொடி இருக்குது, அது மாதிரி காக்கை கொடியை வந்து யூஸ் பண்ணதால இந்த மூணு விஷயங்களை வந்து ஒரு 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 பொக்கிஷமாக நம்ம இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுக்கே தெரியாமல் இதை நம்மளே வந்து இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இருக்கவங்க மூதேவி சொன்னாங்கன்னா தெரியாது, ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாரும் நான் கண் முன்னாடி நிறைய பேர் மூதேவிலாம் சொல்லியிருக்கிறாங்க, நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து அந்த புழக்கத்தில் இருக்குது. புழக்கத்தில் இருக்க காரணம் நம்மளுடைய Kotravai ன்ற தமிழ் குடியான ஆதி தமிழ் குடியான நம்மளுக்கு எப்படி Kotravai தெய்வமாக இருக்கிறாங்களோ அது மாதிரியான ஒரு தெய்வம் தான் இந்த மூதேவி. இவங்களை பற்றி ஏற்கனவே வந்து பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி திருவள்ளுவரும் ஔவையார் அவர்களும் அவங்களோட பாட்டில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மடியுளால் மாமகுடி என்ப அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கிறாப்புல. அது என்ன சொல்ல வர்றாருன்னா வந்து இந்த மூதேவி வீட்டில் இருந்தானா, மூதேவி எப்போ வீட்டில் இருப்பாங்கன்னா அந்த சோம்பேறித்தனமான ஆளுங்களும் ஒரு மாதிரி ஏடாகுணமான விஷயங்கள் பண்ணுறவங்களும் இருக்கும்பொழுது உள்ளே வந்துருவாங்க. அவங்க வந்து இதெல்லாம் சரிப்படுத்துவாங்க, இதெல்லாம் விரட்டி அடிப்பாங்க. அதனால தான் வந்து மூதேவி வீற்றிருப்பாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சரி பண்ணுறதுக்காக வந்து மூதேவி வந்திருப்பாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னது என்னன்னா வந்து மூதேவின்றவங்க தமக்கு என்ன தெரியும், அக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ரீதேவியான லக்ஷ்மியோட அக்கா தான் மூதேவி அவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து இன்னொருத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கலைமகள், மலைமகள், அலைமகள் இந்த மூணு பேரும் வந்து சேர்ந்து தான் வந்து மூதேவியாக வந்து இவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மூதேவி இருந்ததுக்கு என்ன அடையாளம்? இவங்களுக்கு நிறைய கோவில் எல்லாருக்குமே இருக்குது. அந்த மாதிரி இவங்களுக்கு இருக்குதா மூத்த தேவியான இந்த மூதேவி கோவில் இருக்கா கேட்டிங்கன்னா வந்து ஒரு கிட்டத்தட்ட அதுக்கு முன்னாடி நம்ம கோயில்லாம் எப்போ உருவானது இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ ராஜராஜ சோழன் கட்டின அந்த சிவன் ஆலயம், பெருவுடையார் கோவில்லாம் வந்து பார்க்குறோம். அதே மாதிரி வேளாதான நிலையம் கோயில், அப்புறம் மீனாட்சி கோயில், அப்புறம் காமாட்சி கோயில், நிறைய கோயில் இருக்கு இல்லையா? அது மாதிரி வந்து மூத்த தேவிக்கு ஏன் கோவில் இல்லைன்ற ஒரு கேள்விக்கு முன்னாடி இந்த கோயில்கள்லாம் வந்து கிபி 300-400 அந்த நூற்றாண்டில் தான் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ நம்ம எப்படி இருந்தோம், எடுத்தோன்னுமே இன்னைக்கு பில்டிங்கில் இருக்கும், அந்த பில்டிங்கில் இருந்தோம். ஏதோ ஒரு மலை குகையிலையோ இல்லை வந்து ஒரு மர இதுலேயோ வந்து இடுக்குலையோ தான் வாழ்ந்துருந்தோம். அப்புறமா முன்னேறி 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 இன்றைக்கி ஒரு பெரிய பில்டிங்கில் ஏதோ ஒரு பில்டிங்கில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி கோவிலும் அப்படி தான் இருந்திருக்கு. கொஞ்சம் முன்னேறின பிறகு தான் அந்த கோவில் வந்து இந்த மாதிரி வந்து இப்போ சொல்கிற ஒரு இப்போதைக்கு நம்ம சொல்கிறது என்னென்னா, உத்தரகோச மங்கை கோயில் தான் வந்து ஒரு 3000 வருட கோவில், ரொம்ப பழமையான கோவில்னு சொல்கிறோம். அந்த மாதிரி கோவிலே இல்லாத இந்த அம்மன் தான் வந்து மூதேவி. அதுக்கெல்லாம் கோயில் இருந்தது, இவங்களுக்கு கோயில் கட்டப்படலை. அதுக்கும் முன்னாடி இருக்கிறவங்க இவங்க. அதனால் இவங்களை வந்து இப்போ ஒரு Kotravai எப்படி வந்து kolli malai யில் இருக்கிறாங்களோ, பெரிய கோவில் இல்லாமல் சின்ன ஒரு இதில் இருக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் இவங்க இருந்துக்கிறாங்க. அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டாக பல்லவர் வந்து இவங்களை வணங்கியிருக்கிறாங்க. அதுக்காக வந்து காஞ்சி கைலாசநாதர் கோவிலில் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு சிலை வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த மூதேவி வந்து எப்படி ஒரு அமங்கலமான ஆளாக ஆனாங்க, துரதிருஷ்டமான ஆளாக ஆனாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வட இந்தியாவிலேருந்து சில பேர் வந்து பல பேர் வந்து அவங்களும் இங்கே இருக்கிறவங்களும் சேர்ந்து உருவாக்குனது தான் இந்த அமங்கலமான பேர். அதாவது மூதேவி, மூதேவின்றதான் பேர். அது அந்த வார்த்தையே ஒரு அமங்கலமாக ஆக்கிட்டாங்க. ஏன்னு கேட்கும் பொழுது இதுக்கு ஒரு காரணம் வந்து என்ன சொல்கிறாங்க, சமண மதத்தை பின்பற்றவங்களாம் வந்து சாமியாராக போயிடுவாங்க, அந்த பயத்தில் வந்து இவங்கள வந்து இந்த மாதிரி வந்து ஒரு துஷ்ட இதுவாக ஆக்கிட்டோம் அப்படின்னா வந்து அவங்க வணங்க மாட்டாங்க, அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு ஆளுங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இவங்க சிவன், விஷ்ணு, பிரம்மா இந்த 3 பேருக்கும் வந்து இந்த 3 பேர் சொன்னோம் இல்லையா, அலைமகள், மலைமகள், கலைமகள், இவங்க 3 பேரையும் வந்து ஒன்றா ஆக்கிட்டாங்க. அதனால வந்து இவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாரும் வணங்குற மாதிரி தெய்வம் ஆயிருச்சு. அதுதான் வந்து வேதாந்தமும் சித்தாந்தமும் சேர்ந்ததுதான் இந்த சைவ சமயம்ன்ற மாதிரி தான் சொல்றாங்க. எது எப்படியோ இந்த மூதேவியை வந்து விவசாயம் பண்ணவங்களும் வணங்கியிருக்கிறாங்க. எப்படி போருக்கு போனவங்க Kotravai வணங்கினாங்களோ அது மாதிரி வந்து விவசாயம் பண்ணவங்களும் நீர்நிலை பக்கத்துலேயும் வந்து இந்த மூதேவியோட சிலை வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து இந்த உரம் மாதிரி வந்து மூதேவியாகவும் அதோடைய விளையிற அந்த இது வந்து வளம் வந்து ஸ்ரீதேவியாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக நிறைய சிலைகள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் ஒரு பெரிய கோவிலாக இல்லை. எதுக்கு அதுக்கு காரணம் என்ன அப்படின்னும் போது அதுக்கும் முற்பட்டவங்க இவங்க, அதனால இவங்களுக்கு கோயில்கள்லாம் ஏற்படலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் அந்த மூதேவின்றவங்களை வந்து நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டீங்கன்னா வந்து சொல்லுங்கள், இல்லை இப்போ தான் கேள்விப்பட்டீங்கன்னா வந்து அதுக்கும் பதில் சொல்லுங்கள். மூதேவின்றவங்க ஒரு அமங்கலமான ஆளோ இல்லை துரதிருஷ்டமான ஆளோ கிடையாது. லக்ஷ்மியோடைய மறு உருவம் தான் இவங்க. இவங்கள நம்ம எதுமையாவது வந்து போற்றி வணங்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.